Hello மாணவ கண்மணிகளே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து இனிமேல் மூன்றாம் பருவத்துக்கான பாடப்புத்தக விளக்கங்களும் பயிற்சி விடைகளும் நான் இனிமேல் தொடர்ச்சியாக போட்டுருவேன். என்னுடைய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹலோ students, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாம் வகுப்பு வரு பருவம் மூன்று அறிவியல் இயல் ஒன்றில் நமது சுற்றுச்சூழல். அதில் நம்ம இப்போ பார்க்க போகிறது ரெண்டாவது வீடியோ, தேனீ வளர்ப்பு மற்றும் தேனீக்களிலிருந்து பெறக்கூடிய பயனுள்ள பொருள்கள், அடுத்து இயற்கை உரம், மண்புழு உரம், இதனுடைய பயன்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த நம்ம வீடியோவுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அப்போ தான் எல்லா கருத்துக்களும் உங்களுக்கு புரியும். நம்ம இந்த வீடியோவை ஒரு திருக்குறளோட ஆரம்பிக்கலாம். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய். இந்த பொருளோட இந்த திருக்குறளோட அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு அம்மா ஒரு குழந்தையை பெற்றெடுத்த போது அடைகிற மகிழ்ச்சியை விட அந்த குழந்தை வளர்ந்து பெரியாளாகி சமுதாயத்துக்கு நல்ல பயனுள்ள ஒரு குழந்தையா அனைவராலும் பாராட்டப்படும் போது அந்த குழ அந்த தாய் அடைகிற மகிழ்ச்சி தான் சிறந்த மகிழ்ச்சி. அவளுக்கு அப்போ தான் அவளுக்கு வந்து நிறைவு கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த நிலையை நீங்களாம் அடையணும் அப்படின்னா, உங்கள் பெற்றோருக்கு பெருமை சேர்க்கணும், நாட்டுக்கு பெருமை சேர்க்கணும் அப்படின்னா கற் கற்கக்கூடிய கல்வியை பயனுள்ள விதத்தில் கற்று நீங்களும் ஒரு சிறந்த சான்றோன் ஆகணும், பெற்றோருக்கு பெருமை சேர்க்கணும், பெற்ற தாய்க்கு பெருமை சேர்த்து கொடுக்கணும். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேனீ வளர்ப்பு. தேனீ அப்படின்னு சொன்னோடனே நம்ம நாக்கில் வந்து ஒரு எச்சி ஊறிடும். ஏன்னா தேன் வந்து சுவையுள்ள உணவு, அது சிறந்த உணவு, மருந்து பொருளாக பயன்படுது, அனைத்து சத்துக்களும் நிறைந்தது. அது அது வந்து பூக்கள்லேருந்து தேன் வந்து தேனி உறிஞ்சி தேனை தயாரிக்குது. இப்போ வந்து இயற்கையாக இருக்கக்கூடிய இதுலையே வந்து வீடுகளில் தோட்டங்கள்லையும் இந்த தேனியை வளர்க்குறாங்க, கூட்டு வச்சு கூடு வச்சு. இப்போ தேனிற்காக தேனீக்கள் வளர்ப்பது தேனீ வளர்ப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தொழில்நுட்பத்தில் தேனீக்கள் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ள மரப்பெட்டிகளில் வளர்க்குறாங்க. பழங்காலத்தில் இருந்தே தேனீக்கள் வந்து மனிதர்களுடன் நெருங்கிய தொடர்புடையவை. இந்த தேன் வந்து தேன் கிடைக்க தேனுக்காகவும் மெழுகு பொருள்களுக்காகவும் இந்த தேனியை வளர்க்குறாங்க. இந்த தேனீக்களில் வந்து தேன் ஈ அப்படின்னு சொல்லும்போது அந்த ஈ வந்து தேனை சேகரிக்குது. அதில் மூன்று வகையான தேனீக்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம புக்கில் எழுபத்தி ஏழாம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இருக்குது ராணி தேனி, ஆண் தேனி, வேலைக்கார தேனி. இந்த ராணி தேனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராணி நம்ம சொல்லுவோம்ல, நாட்டில் அந்த அரசனுடைய ஒய்ஃப் வந்து ராணி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுபோல் இது மிகப்பெரிய தேனி இந்த ராணி தேனி. ஒரே ஒரு ராணி தேனி மட்டும்தான் ஒரு ஒரு கூட்டில் இருக்குமா. இது வந்து வளமான முட்டையிலிருந்து உருவாகிறதாம். இந்த ராணி தேனியே முட்டையிடக்கூடிய முட்டையிடுற வேலை தான் அதுக்கு. இது ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் முட்டைகள் வரை இடும். இதனுடைய வாழ்நாள் வந்து மூணுலேருந்து நாலு வாரங்கள் மட்டும்தான். அப்போ அதனுடைய பேருக்கு ஏற்றபடியே அது ராணி, ராணி தேனி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆண் தேனி. இந்த ஆண் தேனி வந்து இனப்பெருக்கத்தினுடையது. இது கருவுறாத முட்டையிலிருந்து உருவாகுது. இவை ராணி தேனியை காட்டிலும் சிறியதாகவும் வேலைக்கார தேனியை காட்டிலும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ராணி தேனி உற்பத்தி செய்த முட்டைகளை கருவுற செய்வதே இதன் முக்கிய பணி. தேன்கூட்டினுடைய வெப்பநிலையை இது ஒழுங்குபடுத்துது. ஒரு தேன்கூட்டில் ஆண் தேனீக்களின் எண்ணிக்கை நூற்று கணக்கில், சில வேளையில் ஆயிரக்கணக்கில் இருக்குமா. ஒரு ஆண் தேனியின் வாழ்நாள் ஐம்பத்தி ஏழு நாள். இப்போ ஒரு கூட்டில் ராணி தேனி வந்து ஒன்று தான் இருக்கும். ஆனால் ஆண் தேனி வந்து ஆயிரக்கணக்கில் இருக்கும், இல்லை சில கூட்டுகளில் நூற்றுக்கணக்கில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வேலைக்கார தேனி. இந்த வேலைக்கார தேனி அப்படின்னா சுறுசுறுப்பு சுறுசுறுப்பானது. அது போய் எல்லா இடத்துலையும் தேனை சேகரிச்சுட்டு வரும். இந்த இனப்பெருக்கம் செய்ய முடியாத இந்த தேனி இது வந்து சிறிய உறுப்பினர்கள் தான் இருக்கும். இந்த தேனீக்கள் வந்து மிகவும் சுறுசுறுப்பானது. தேன் சேகரித்தல், தேனீக்களின் குஞ்சுகளை கவனித்துக் கொள்ளுதல், கூட்டை சுத்தப்படுத்துதல் மற்றும் எதிரிகள் வந்து யாராவது தேன் தேன் எடுக்க வந்தாங்கன்னா அது அவங்கள வந்து விரட்டி விரட்டி கொத்தும், கொடுக்க வச்சு கொட்டிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வெப்பநிலையெல்லாம் ஒழுங்குபடுத்துது. இதுதான் இதனுடைய வேலை. இதனுடைய வாழ்நாள் வந்து ஆறு வாரங்கள். அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வேலைக்கார தேனி ஒரு பவுண்ட் ஒரு குறிப்பிட்ட அளவு தேன் சேகரிக்கணும்னா தொண்ணூறாயிரம் மைல், அதாவது பூமியை மூன்று முறை சுற்றி வர அளவுக்கு அது போய் சுற்றி எடுத்துகிட்டு வருதான். தேனீக்கள் மணிக்கு ஆறு மைல் வேகத்தில் ஒரு நாளைக்கு பதினஞ்சு மைல் பறக்கக்கூடியதான். அடுத்து வந்து இப்போ மூணு வகையான தேனீக்களை பற்றி பார்த்துட்டோம். அடுத்து தேனீக்கள்லேருந்து என்னென்ன பொருள் கிடைக்கிது அப்படின்னா தேன். அந்த தேன் வந்து பிசுபிசுப்பானது, சத்து நிறைந்தது, இயற்கை உணவுப் பொருள் அது. இதில் புரதம், அமினோ அமிலம், வைட்டமின், கால்சியம், இரும்பு, பாஸ்பரஸ் மற்றும் மாங்கனீஸ் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை திரவ தங்கம் அப்படின்னு சொல்கிறாங்களாம். அடுத்து இது வந்து மருந்து பொருளாக பயன்படுதுன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இதில் வந்து நம்மளுக்கு புக்கில் எழுபத்தி எட்டாம் பக்கத்தில் அதனோட தேனின் பயன்கள்லாம் போட்டிருக்காங்க. அதை நீங்கள் புக்கில் நல்லா வாசித்து நீங்கள் அதை படித்து வச்சுக்கணும். அடுத்து மெழுகு, தேன் மெழுகு வந்து மெழுகு திரி தயாரிக்க பயன்படுது, ஷூ பாலிஷ் போட. அடுத்து அழகு சாதன பொருள் தயாரிப்பதில் இந்த நம்ம லிப்ஸ்டிக்லாம் போடுறோம்ல அந்த இதுலையும் அது வந்து பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதுதான் தேனீக்களுடைய பயன்கள், தேனிலேருந்து கிடைக்கக்கூடிய பொருள்கள். அடுத்து உரம், இயற்கை உரம். இயற்கை உரங்கள் தான் வந்து அந்த காலத்தில் விவசாயத்துக்கு பயன்படுத்தினாங்க. இப்போ செயற்கை உரம் வந்ததுனால தான் மண்ணினுடைய மண்ணினுடைய தரமும் குறைஞ்சி போச்சு, வியாதிகளும் அதிகமாகுது. ஆனால் அந்த காலத்தில் இயற்கை உரங்கள் பயன்படுத்தினதுனால எந்த வியாதியும் இல்லை, நம்மளுடைய உணவுப் பொருள்கள்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, உடம்புக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இயற்கை உரம் அப்படின்னு சொல்லும்போது உரமாக பயன்படக்கூடிய ஒரு கரிம பொருள். இது பொதுவாக விலங்கு அல்லது தாவர கழிவுகளிலிருந்து பெறுறாங்க. இந்த உரம் வந்து நைட்ரஜன், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் இதெல்லாம் வந்து இதில் கலந்துருக்கு. இது இயற்கையானதும் விலை குறைந்ததும் உள்ள ஒரு உரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இயற்கை உரங்களை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. விலங்கு எரு, பசுமை உரம் மற்றும் மக்கிய தொழு உரம் அப்படின்னு சொல்கிறாங்க. விலங்கு எரு அப்படின்னா விலங்குகளுடைய கழிவுகள்லேருந்து பெறக்கூடியது. அந்த பன்றி, வெள்ளாடு, மாடு, செம்மறி ஆடு, குதிரை, கோழி, வான்கோழி, முயல் இதனுடைய கழிவுகள் ஆகிய சாணம், இந்த சாணத்தை வச்சு பாஸ்பரஸ், நைட்ரஜன் மற்றும் பொட்டாசியம் போன்ற சத்து பொருட்கள் இதில் அதிகமாக இருக்கிறதுனால இதில் வந்து இந்த உரங்களை வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பசுந்தாள் உரம் அப்படின்னா தாவரங்களுடைய இலை, சிறு கிளைகள், குத்துச்செடி அதெல்லாம் வந்து மக்க செய்து அதிலிருந்தும் உரங்கள் தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து மக்கிய தொழு உரம், பயிர்களுடைய சக்கை, விலங்கு கழிவு மற்றும் உணவு கழிவு இதெல்லாம் வந்து பாக்டீரியா, பான் பூஞ்சை போன்ற நுண்ணுயிர்களால் சிதறி சிதைவுற செய்வதன் மூலமும் இந்த உரங்கள்லாம் தயாரிக்கிறாங்க. இந்த நுண்ணுயிரிகள் கரிம பொருள்களை எளிய மூலக்கூறுகளாக மாற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம புக்கில் எழுபத்தி ஒன்பதாம் பக்கத்தில் போட்டிருக்காங்க. அடுத்து மண்புழு உரம். இந்த மண்புழு உரம் எப்படி தயாரிக்கிறாங்கன்னா கரிம கழிவுகளாகிய தேவையற்ற காகிதம், இலை, மரத்துண்டு இதெல்லாம் வந்து மண்புழுவை கொண்டு நைட்ரஜன் உரமாக மாற்றுவது தான் மண்புழு உரமாக்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம புக்கில் எண்பதாம் பக்கத்தில் போட்டிருக்காங்க. அதை நீங்கள் நல்லா தரா வாசித்து பார்க்கணும். இந்த மண்புழு உரம் தயாரிக்க என்னென்ன பொருள்களை எல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அரிசி, அரிசி வைக்கோல்னா அந்த நெல் பயிரோட அந்த வைக்கோல், அரிசி உமி, தேயிலை கழிவு மற்றும் புகையிலை கழிவு போன்ற பயிர் கழிவுகள். அடுத்து பழம் மற்றும் காய்கறி தோல்கள்லாம் இருக்கும்ல அந்த இது, மாட்டுச்சாணம், பறவைகளின் எச்சம் மற்றும் வெள்ளாடு மற்றும் செம்மறி ஆடுகளின் கழிவு போன்ற விலங்கு கழிவுகள்லேருந்து இந்த மண்புழு உரம் தயாரிக்கிறாங்க. இந்த மண்புழு உரத்தோட நன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆமாம், தாவரங்களின் வளர்ச்சிக்கு தேவையான முக் முக்கியமான ஊட்டச்சத்துக்களை தர்றது. நைட்ரஜன், பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரம் போன்ற தாது உப்புகளையும் இது அதிக அளவில் கொடுக்குது. நீர் உறிஞ்சும் தன்மையை மேம்படுத்தி மண் அரிமானம் ஏற்படாமல் தடுக்குது. செயற்கை உரங்களின் பயன்பாட்டை இது குறைக்குது. கழிவுநீர் சுத்திகரிப்பிலும் இது பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த உரங்கள்லாம் பயன்படுத்தினா நம்முடைய மண் வளம் பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் காய்கறி கழிவுகள், பழத்தோல் இதெல்லாம் இருக்கும்ல, அதை கொண்டு போய் குப்பையில் கொட்டாமல் உங்கள் வீட்டு பக்கத்தில் சின்ன குழியாக வெட்டி அதில் வந்து நீங்கள் போட்டு வச்சு மண்ணை போட்டு மூடிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு மூணு மாதம் கழித்து அதை திரும்ப அதை எடுத்து பார்த்தா மண் வந்து அந்த காய்கறி கழிவுகள்லாம் மக்கி உரமாக மாறி இருக்கும். அதை எடுத்து நீங்கள் தொட்டி செடிகளுக்கோ அல்லது தோட்டத்துக்கெலாம் போட்டிங்கன்னா அது ரொம்ப சிறந்த உரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அதனுடைய பயன்களை நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே குட்டீஸ், நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்து பயனடைங்க. அடுத்து நான் இந்த சயின்ஸுக்கு வந்து இந்த பயிற்சி விடைகளை நான் போடுறேன். பாடத்தை தரவாக வாசிக்கணும், புதிய வார்த்தைகளை அடிக்கோடிடணும். Okay, bye.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.